நண்பர் அனைவருக்கும் வணக்கம். PRK அகாடமி கள்ளக்குறிச்சி. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் புது புத்தகத்தில் இயல் 3 ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஷார்ட்கட்டில் இப்போ கிளாஸ் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஓகே, அதில் ஃபஸ்ட்டு டாபிக் என்ன அப்படின்னா ஆசிய ஜோதி. ஆசிய ஜோதி அப்படின்னாவே நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஓகேங்களா? ஓகே, அந்த பாடல் வந்து இதில் ஒரு பாடலாக கொடுத்துருக்காங்க. பாடல் என்ன அப்படின்னா, நின்றவர் கண்டு நடுங்கினார் ஐயன் நேரில் நிற்கவும் அஞ்சினார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் படத்தை பார்க்குறப்பே தெரியுது, இது ஆசிய ஜோதி அப்படின்னாவே இது யார் வந்து குறிப்பிடுற நூல் அப்படின்னா, முழுக்க முழுக்க இந்த ஒரு புத்தர் வந்து ஆடு வச்சுருக்காரு. முழுக்க முழுக்க ஒரு புத்தரோட வரலாற்றை கூறும் நூல் தான் என்னது, இந்த ஆசிய ஜோதி. ஓகேங்களா? ஓகே, நின்றவர் கண்டு நடுங்கினார் ஐயன் நேரில் நிற்கும் அஞ்சினார் அப்படின்னா அந்த பாடல் வந்து ஒரு புத்தர் வந்து பாடுற போல் அந்த பாட்டு இருக்கும். ஓகேங்களா? இவர் என்ன பண்ணுவார்னா, அந்த பிம்பிசார மன்னன் யாகத்துக்காக ஆடுகள் வந்து போயிட்டுருக்கும். அதில் வந்து ஒரு ஆடு வந்து அடிபட்டு வலியால் துடிச்சிட்ருக்கும். அந்த ஆடை வந்து தன் தோள் மேலே வச்சுக்கிட்டு சுமந்துட்டு போய் யாகசாலை அடைந்து அந்த மன்னருக்கு வந்து அறிவுரை சொல்லுவார். அதுதான் வந்து இந்த ஆசிய ஜோதியோட பாடல். ஓகேங்களா? ஓகே, இது ஆசிய ஜோதி முழுக்க முழுக்க ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புத்தரோட வாழ்க்கை வரலாறு. ஓகேங்களா? ஓகே, நம்ம கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்னாவே ஆல்ரெடி நம்ம ஷார்ட்கட் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஒரு காந்தலூர் சாலையில் உள்ள ஒரு கோயிலுக்கு போயிட்டு, உமர்கே என்பது காந்தலூர் சாலையில் உள்ள ஒரு கோயிலுக்கு போயிட்டு அந்த மருமக்கள், நல்ல மருமக்கள் கிடச்சனால மலரும் மாலையும் வாங்கிட்டு போயிட்டு நல்ல மருமக்கள் கிடச்சனால ஒரு ஜோதி ஏற்றிட்டு வணக்கி வந்து நன்றி சொல்லிட்டு வருவார்னு சொல்லிட்டு ஷார்ட்கட் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அதுபோக நம்ம கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்னாவே நம்ம விநாயகர் கோயில் இருக்கு இல்லையா, நம்ம இவர் ஒரு பாடல் என்னென்னா, விநாயகர் இப்போ நம்ம விநாயகர் கோயிலுக்கு போனால் வந்து ஒரு 20 ரூபா ஒரு அர்ச்சனைக்கு எவ்வளோ போடுறீங்க, தட்டில் வந்து 20 ரூபா வந்து அர்ச்சனை பண்ணுறீங்க, அர்ச்சனை வந்து வைக்கிறீங்க, அதான் 20ஆம் நூற்றாண்டு. அது மட்டும் இல்லாமல் இது கவிமணின்னு சொல்லிட்டு பட்டம் இருக்குன்னு சொல்லி தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஜோதினாவே லைட்டுன்னு சொல்லலாம். லைட்லேருந்து ஒளி வரும், ஜோதிலேருந்து ஒளி வரும். அதாவது இந்த ஆசிய ஜோதிங்கிறது இந்த லைட் ஆஃப் ஏஷியா, அதாவது எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஏஷியா, அதிலிருந்து நூலை தேவை வந்தது தான் ஆசிய ஜோதி. இது முழுக்க முழுக்க புத்தன் வரலாற்று கூறுது ஓகே சொல்லலாம். ஓகேங்களா? ஓகே, இது 36 வருஷம் இவர் வந்து பள்ளி ஆசிரியராக இருந்திருக்காரு. ஓகே, தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்னாவே நம்ம இந்த மாதிரி ஷார்ட்கட் சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? எட்வின் அர்னால்டு, அதை லைட்டு ஜோதி, லைட்டும் ஜோதி ஒன்றா வச்சுக்கலாம். அப்போ லைட் ஆஃப் ஏஷியான்ற புக்கத்திலிருந்து அந்த புத்தகத்தை தழுவி தான் ஆசிய ஜோதி அப்படிங்கிற இந்த நூல் வந்து வந்துச்சு. இது எது வந்து எட்வின் அர்னால்டு. யாருங்க? எட்வின் அர்னால்டு. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த ஜோதினாவே வின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஓகே, அப்படின்னாலும் நம்ம ஜோதி ஏற்றி விநாயகர் கோயிலில் வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்றோம். அர்ச்சகருக்கு 20 ரூபாய் வந்து எப்பவுமே விநாயகர் கோயிலுக்கு போனால் அர்ச்சகருக்கு வந்து 20 ரூபாய் பணம் போடுறோம் அப்படின்னு வச்சு 20ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? ஓகே, அதுபோக புத்தன் வாழ்க்கை வரலாற்று கூறுறது அது ஆசை ஜோதி. நேர்மையான வாழ்வு வாழ்பவர் யார்? அது வந்து இரக்கம் கொண்டவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு செய்யக்கூடாது வந்து எது? தீவினை செய்யக்கூடாது. எளிதாகும்னா எழுது ப்ளஸ் ஆகும். பாலை எல்லாம் பாலை ப்ளஸ் எல்லாம். இனிமை உயிர்னா இன்னுயிர் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அதான் இனிமை ப்ளஸ் உயிர்னு வரும். மலை எல்லாம் அப்படின்னா மலை எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இ வரும். ஓகேங்களா? ஓகே, இப்போ இயல் 3ல் ரெண்டாவது பாடம் என்னென்னா மனித நேயம். இந்த மனித நேயத்தில் இது யாரை பற்றி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, மூன்று நபர்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த மூன்று நபர்கள் யாருன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு இதில் ஒரு புறநானூரில் ஒரு கூற்று கொடுத்துருவாங்க. தமக்கெனு முயலா நோன்றான் பிறர்க்கென முயலுன் உண்மையானே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு. ஓகேங்களா? தமக்கென முயலா நோன்றாள் அப்படின்னாவே தனக்குன்னு தனியாக போய் முயலணும், முயற்சி செய்யணும் அப்படின்னா வெளியே புறத்தே போயிட்டு முயற்சி செஞ்சு வெற்றி பெற்றுட்டு தான் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. புறத்தே போயிட்டு தான் தனக்கு நான் முயற்சி நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? தமக்கென முயலா நோன்றான், ஏன்னா வீட்டில் இருந்தால் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? புறநானூறு தமக்கென முயலாம் நோன்றான்னா புறநானூறு. வள்ளலார் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் வந்து வரலாறு வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, நீண்ட தூரம் நடந்தால் களை பெற்றது. ஒரு நாள் என்ன பண்ணார் அப்படின்னா, சத்திரம் ஒன்று இருந்துச்சு. அந்த திண்ணையில் படுத்து தூங்கிட்டு இருப்பார். அப்போ வந்து காதில் கடுக்கன் இருக்கும், தங்க கடுக்கன் இருக்கும். அதை வந்து ஒருவர் வந்து அதை வந்து கழட்டலான்னு சொல்லிட்டு ஒருத்தர் நினைப்பார். அதுமாரி வந்து ஒரு காதில் வந்து கடுக்கன் வந்து கழட்டுவார். சரி, அவர் முடிச்சிட்டு இருந்து இருந்தாலும் கண்ணை மூடிட்டு மறுபடியும் அந்த இன்னொரு காதன் கடுக்கிறதுக்கு திரும்பி படுப்பார். அது ரெண்டுமே அந்த ஒருவன் வந்து அந்த கடுக்கன் வந்து எடுத்துருவான். அப்போ ரொம்ப தூரம் கொஞ்சம் தூரம் போகிறப்ப, அப்பா நீ வந்து ரெண்டுமே நீ எடுத்து தங்க கடுக்குன்னு அது குறைந்த விலைக்கு வெட்டுறாத, நீ ஒரு கடுக்குன்னு எடுத்துகிட்டு போனால் உன்னை திருடுன்னு சொல்லுவாங்க, அதனால தான் ரெண்டு கடுக்குன்னு நான் நீ எடுக்கிற மாதிரி சொல்லிட்டு நான் திரும்பி படுத்தேன் அப்படின்னு சொன்னோடனே அவன் என்ன பண்ணுவான், வெட்கத்தால் வந்து தலை குனிந்து நிற்பான். அது மட்டும் இல்லாமல் மற்றவன் பொருளை எடுத்துகிட்டு போனாலும் அதுக்கு அன்போடு பேசுகிறது அந்த வள்ளலார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வரலாறு வந்து பசிப்பிணியை வந்து நோக்கி வந்து பசிப்பிணியை கண்டு வாடி சத்திய தர்மசாலை வடலூர் நிறுவனர். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு அப்படின்னு சொன்னாவே அது வள்ளலார் தான். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் தான். அடுத்து அன்னை தெரசா அதே மாதிரி தான் சாலையோரமாக வந்து ஒருத்தர் நடந்து போகிறப்ப ஒரு மூதாட்டி வந்து சாலை ஓரமாக ஒருத்தவங்க படுத்திருப்பாங்க. பக்கத்தில் ஒரு பூனை குட்டி இருக்கும். என்னன்னு சொல்லி பார்த்தா முகத்தில் துணி போட்டு மூடி இருக்கும். என்னன்னு பார்த்தா அவங்க முகம் ஃபுல்லாக என்ன இருக்கும், தொழுநோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. சொந்தக்காரங்க எல்லாமே என்னை வந்து எங்களை வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அன்னை தெரசா வந்து தூக்கிட்டு போயிட்டு வேறு இடத்துல வந்து நல்ல இடத்துல உட்கார வைப்பாங்க. ஓகே, நீங்கள் சொந்தக்காரங்களே என்னை எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டாங்க, சொந்த பந்தம் எல்லாமே அவாய்ட் பண்ணிட்டாங்க, நீங்கள் மட்டும் என்னை ஏன் அப்படின்னு வந்து ஆதரிக்கிறீங்கன்னு சொன்னோடனே அப்புறம் தான் யோசிப்பாங்க. அப்போ இந்தமாரி தொழுநோயாள மற்ற முடியாதவங்க, அது அனாதைகள் எவ்வளோ பேர் ஆதரிக்கப்படாதவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து தொண்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அன்னை தெரசா வந்து தான் வாழ்நாள் ஃபுல்லாகவே பிறருக்காக தொண்டு செய்வாங்க. ஓகேங்களா? அதனால தான் இவங்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தாங்க. ஓகேங்களா? வாழ்க்கை என்பது நீ சாகும் முறை அல்ல, மற்றொரு மனதில் நீ வாழும் முறை அப்படின்னு சொன்னது அன்னை தெரசா. இது நல்ல ஒரு கொட்டேஷனு. வாழ்க்கை என்பது நீ சாகும் முறை அல்ல, மற்றொரு மனதில் வாழும் முறை. ஓகேங்களா? அன்னை தெரசா. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். ஃபாஸ்ட்டாக ஏன்னா ஒரு வீடியோஸ்னால் ஒரு 5 நிமிஷத்தில் முடிச்சிடணும் அப்படிங்கிறது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கோம். மற்றபடி ஷார்ட்கட் எல்லாமே ஈஸியாக, இதுக்கெல்லாம் ஷார்ட்கட்டே தேவையில்லை. ஓகேங்களா? கவிமணிக்கு ஷார்ட்கட் ஞாபகம் இருக்கும். இப்போ இந்த கதைக்கெல்லாம் ஷார்ட்கட் தேவையில்லை. ஆனால் இந்த கொட்டேஷன் வேணால் ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? மற்ற மனுஷன் வாழ்கிற வரையும் நம்ம நல்லா தொண்டு செய்யணும் அப்படின்னு சொன்னது யார்? அன்னை தெரசா தான். ஓகேங்களா? அதே மாதிரி கைலாஷ் சத்யார்த்தி இவரும் வந்து அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கியிருக்காரு. அடுத்து ஒரு இந்தியர் இவர் தான். இவர் வந்து என்ன பண்ணார், ஒரு சிறுவன் வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் தன் வந்து தன் அப்பாவோட வேலை பார்ப்பை வந்து பார்த்துட்ருப்பார். வேலை அதை பார்த்துட்டு போகிறப்ப அவங்க அப்பா அம்மாட்ட வீட்டில் வந்து கேட்பார், அந்த பையன் மட்டும் என் ஸ்கூலுக்கு போகலன்னு கேட்பார். அதுதான் கதை, ஓகேங்களா? அது கேட்டால் அவங்களுக்கு வசதி இல்லை, தன்னோட வருமானத்துக்காக வந்து வேலை பார்க்குறாங்க, படிக்க பணம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெருசாகி என்ன பண்ணுவார், குழந்தைகளை பாதுகாப்புன்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை ஆரம்பிப்பது யாருன்னு கேட்டால் கைலாஷ் சத்யார்த்தி, ஓகேங்களா? இவர் பேர் தான். அது இந்த இயக்கத்தை ஆரம்பித்து இது வரைக்கும் எவ்வளோ குழந்தைகளை படிக்க வச்சிருக்காரு அப்படின்னா 30 வருஷத்தில் 86,000 குழந்தை, 30 86, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் 103 நாடுகளில் 80,000 கிலோமீட்டர் நடைபயணம் சென்றுள்ளார், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் தொழிலாளருக்காக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரானது குற்றம், ஓகேங்களா? உலக குழந்தையின் கண் கொண்டு பாருங்கள் அப்படின்னு சொன்னது யார்? குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள் அப்படின்னு சொல்றது கைலாஷ் சத்யார்த்தி தான், ஓகேங்களா? ஓகே, இந்த 1 மார்க் எல்லாமே மனித எல்லா உயிரினத்தையும் அன்பு காட்டணும், அதான் மனித நேயம்னு சொல்லிட்டுருப்பாங்க. தம் பொருளை கவர்ந்தவரிடம் என்ன வந்து காட்டியவர் வள்ளலார், அன்பு காட்டியவர் வந்து யார்? வள்ளலார் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னை தெரசாவுக்கு நோபல் பரிசு எது கொடுத்தாங்க? அமைதிக்கு. கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வள்ளலார் அப்படின்னாவே பசிப்பினி போக்கியவர், கைலாஷ் சத்யார்த்தி அப்படின்னாவே யார்? குழந்தைகளுக்கு உரிமைக்கு பாடுபட்டவர். அன்னை தெரசா நோயாளியின் அன்பு காட்டியவர், ஓகேங்களா? முடிவில் ஒரு தொடக்கம் அப்படின்னாவே இது என்ன அப்படின்னா, ஒரு இந்த பெங்களூரில் ஒரு சம்பவம், அதுக்கப்புறம் திருக்கழுக்குன்றில் ஒரு சம்பவம். பெங்களூரில் ஒரு பெண்ணுக்கு ஒரு பொண்ணுக்கு வந்து இதயம் வந்து மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படுது. இந்த திருக்கழுக்குன்றில் இந்த பையன் வந்து அவங்களோட அப்பா அம்மா டாக்டரு. அந்த பையன் விளையாட்டு வரப்போ ஒரு ஆப்போசிட்டில் ஒரு லாரியாக இருக்கும், அது பின்னாடி கம்பிலாம் இருக்கும், அதில் ஏதோ மோதி அவனுக்கு தலையில் அடிபட்டுரும். சரிங்களா? அவனோட இதயம் மட்டுமே அவனோட செயல் எழுந்திருக்கும், இதயம் மட்டுமே செயல்பட்டுருக்கும், மூளை வந்து செயல் இழக்க ஆரம்பிச்சிடும். உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த இதயத்தை எடுத்து ஏற்கனவே அந்த இதயம் தேவைப்படுச்சு இல்லையா, அந்த பொண்ணுக்கு எடுத்து வச்சுருவாங்க. அந்த இதயத்தை கொடுத்த அந்த பையன் யார் சார் அப்படின்னா ஹிதேந்திரன். அவங்க அப்பா அம்மா பேர் அசோகன் புஷ்பாஞ்சலி. சரி, என் பையன் உயிரோடு வாழணும், அதனால் நீங்கள் இதயத்தை நீங்கள் தானம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க அசோகனும் புஷ்பாஞ்சலியும். அதேமாதிரி இந்த பையன் இருக்கான் இல்லையா ஹிதேந்திரன், அந்த பையனோட இதயத்தை இன்னொரு பொண்ணுக்கு அதை வந்து ஷிஃப்ட் பண்ணுறாங்க. அதனால் இந்த இதயம் கொடுத்து இதயங்களை வென்ற ஹிதேந்திரன் சொல்லி எல்லாருமே இதில் இவர் சொல்லுவாங்க, ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான கதை, ஓகேங்களா? இந்த கதையை தான் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, முடிவில் ஒரு தொடக்கம், அந்த முடிகிறப்போ வாழ்க்கை முடிகிறப்போ கூட ஒரு வாழ்க்கையை தொடங்கி வச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அணி இலக்கணம் அப்படின்னாவே அணி என்றாலும் அழகு, இயல்பு நவிற்சி அணி, இயல்பு என்றாலும் தன்மைனாலும் ஒன்று தான், தன்மை நவிற்சி அணி சொல்லுவாங்க. தோட்டத்தின் மீது வெள்ளை பசு அங்கே துள்ளி குதிது கன்று கொட்டி அப்படின்னு இந்த பாட்டு பாடினது கவிமணி, ஓகேங்களா? அந்த வெள்ளை பசுவோட நம்மளோட பால் தான் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க விநாயகருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அதான் கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளை. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு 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 இயல்பாக அதோட கன்று கொட்டி அந்த மாடோட இயல்பாக சொல்கிறதுனால அது இயல்பு நவிற்சி அணி. உயர்வு நவிற்சி அணி அப்படின்னா ஒரு மிகப்படுத்தி சொல்கிறது எல்லாமே உயர்வு நவிற்சி அணி தான். குளிர்நீர் குளித்தால் கூதல் அடிக்கும், வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமாக உயர்வுபடுத்தி சொல்கிறாங்க. இது ஒரு தாய் தாலாட்டு பாடுறா, இது பேர் தான் உயர்வு நவிற்சி அணி, ஓகேங்களா? ஓகே, அது போக நம்ம இந்த இங்கிலீஷ் மொழியில் வந்து ஆங்கில மொழி அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? எப்படி சார் அப்படின்னா மனிதநேயம்னா ஹியூமனிட்டி, கருணைனா மெர்சி, அந்த மெர்சி வந்து கருணை உள்ளம் கொண்டவ. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைனா டிரான்ஸ்னாவே உறுப்பு மாற்று தான், டிரான்ஸ்பிளேஷனேஷன். நோபல் பரிசுனா நோபல் பரிசு, சரக்கு வந்துன்னா லாரி. ஓகேங்களா? ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் ஃபுல்லாகவே முடிஞ்சிச்சு, இயல் 3 வரையும் முடிஞ்சிச்சு. ஓகே, நன்றி, வணக்கம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.